இன்றைக்கி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஞ்சமி திதி வாராகிக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். அதாவது ஆடி வெள்ளிக்கிழமையிலையும் சேர்ந்து பஞ்சமி திதி வருது. அதனால வாராகி அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். நீங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது வேண்டிட்டு நடக்கணும் அப்படின்னா அந்த வாராகி அம்பாள் உங்களுக்கு உடனடியாக தீர்த்து வைப்பா. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகளோட தொல்லை, உங்களுக்கு யாராவது கெட்டது செய்யணும் அப்படின்னு யாராவது நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அந்த வாராகி அம்பாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனே அந்த தொல்லையிலேருந்து உங்களுக்கு வந்து விடுவிச்சு கொடுப்பா. அது மாதிரி எதிரிகளை வந்து ஓட ஓட விரட்டுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாராகி தேவி தான். நீங்கள் வந்து இன்றைக்கி ராத்திரி எட்டு மணிக்கு பஞ்சமி திதியில் வாராகி அம்பாளை பூஜை பண்ணுங்கள். அது மாதிரி பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து வாரா வராகி அம்பாளோட முத்திரையை பிரயோகம் பண்ணி நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணிக்கிட்டு வாங்க. பூஜையெல்லாம் முடித்தோடனே நீங்கள் வந்து வாராகி அம்பாளோட ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு என்னென்ன ஸ்லோகம்லாம் தெரியுமோ அந்த ஸ்லோகம் எல்லாமே சொல்லலாம். உங்களுக்கு வந்து வாராகி அம்பாளை நீங்கள் வந்து கும்பிட கும்பிட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே விலகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்குள்ளே உள்ள நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து போயிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும். அதுக்காக தான் நீங்கள் இப்போ ஒரு ஸ்லோகத்தை ஒன்பது தடவை சொல்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து முதல்ல இந்த முத்திரையை வந்து பயன்படுத்துங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு கையை இப்படி வச்சுக்கிறீங்க. வச்சுட்டு இந்த எல்லா விரலையும் நீங்கள் மடக்கிடுங்க. மடக்கிட்டு இந்த ரெண்டு விரல் மட்டும் இப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கட்டை விரல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த வலது கையில் இருக்கிற கட்டை விரலை நீங்கள் உள்ளே வச்சுருங்க. அதுக்கப்புறம் இடது கை விரலில் உள்ள கட்டை விரலை இந்த மாதிரி நீங்கள் வந்து லாக் பண்ணிக்கிறீங்க. இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாராகி அம்பாளோட முகம் உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும். முத்திரையை நீங்கள் பிரயோகம் பண்ணிவிட்டு கீழ் நோக்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி பிரயோகம் பண்ணிட்டு கீழ் நோக்கி வந்து இந்த இந்த மாதிரி முத்திரையை நீங்கள் பிரயோகம் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஸ்லோகத்தை சொன்னீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்குள்ள ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது பூரா அப்படியே உங்களுக்கு வந்து உங்களை விட்டு அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து மறைஞ்சிரும். இதை நூற்றி எட்டு தடவை சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்கள். இல்லைன்னா ஒன்பது தடவை சொல்ல முடிஞ்சவங்க வந்து ஒன்பது தரம் கீழ் நோக்கி ஒன்பது தரம், அதுக்கப்புறம் மேல் நோக்கி ஒன்பது தரம் சொல்லிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் அந்த வாராகி எண்ணெய் உங்களுக்கு நீக்கி உங்களுக்கு வந்து சரி செய்து கொடுப்பாள். அது அதனால் இன்றைக்கி இரவு எட்டு மணிக்கு நீங்கள் வந்து இந்த பூஜையை பண்ணுங்கள். இது வந்து இன்றைக்கி வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த பூஜை பண்ணலாம். நிறைய பேர் வந்து இன்றைக்கி இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா என்றைக்கு அந்த வீடியோவை பார்க்குறீங்களோ அன்றைக்கி கூட நீங்கள் அந்த வாராகி அம்பாளை நினச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்லலாம். இப்போ வாராகி அம்பாளோட ஸ்லோகம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வாராகி தேவியே வா வா வா. இதை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் வாராகி தேவியே வா வா வா. இது தெரியல அப்படின்னாக்கா இன்னொரு வாராகி ஸ்லோகம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி முத்திரையை பிரயோகம் பண்ணிக்கிட்டு ஓம் ஷியாமலாய வித்மகே ஹல ஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இதை மட்டும் நீங்கள் சொல்லிக்கிட்டு வாங்க. வாராகி மந்திரத்தில் எந்த மா வாராகி மந்திரம் உங்களுக்கு எளிமையாக இருக்கும் அந்த எளிமையான ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டு வாங்க. இது மாதிரி செய்கிறாங்க, எதுக்காக இது மாதிரி முத்திரை பண்ணுறோம் அப்படின்னா எல்லா பிரார்த்தனையுமே நமக்கு வந்து மேல் நோக்கி தான் நம்மளுக்கு இருக்கும். அதனால் பிரமிட்லாம் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி மட்டும்தான் இருக்குது. அதே மாதிரி கோவிலோட கோபுரமும் பார்த்தீங்கன்னா மேல் நோக்கி இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.